ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 10, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மகிழ்ச்சிக்கான தேடலில் மனிதன் மூன்று அடிப்படை கடமைகளில் கவனம் செலுத்த வேண்டும். ஒன்று, அவன் மறக்க வேண்டியதை, அதாவது தன்னை சுற்றியுள்ள உலகையும் அதன் மதிமயக்கும் சுகங்களையும் மறந்துவிட வேண்டும். இரண்டு, அவன் அடைய வேண்டிய இடத்தை, அதாவது தெய்வீக இலக்கான இறைவனின் சாநித்தியத்தை அடைய வேண்டும். மூன்று, அவன் விட்டுவிட வேண்டியதை, அதாவது பொருள்களின் மீதான ஆசைகளையும் நாட்டங்களையும் விட்டுவிட வேண்டும். அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தம் கமய. அசத்தியத்திலிருந்து சத்தியத்திற்கு என்னை வழி நடத்துக, அறியாமை என்னும் இருளிலிருந்து ஒளிக்கு என்னை இட்டுச் செல்க, இறப்பிலிருந்து இரவாமைக்கு என்னை இட்டுச் செல்க என்ற வேத பிரார்த்தனை இவ்வுயர்ந்த நாட்டங்களை மிக அழகாக சுருக்கமாக தொகுத்து அளிக்கிறது. அசத்தியத்திலிருந்து விலகி சத்தியத்தை நோக்கி செல்வதற்கு பாடுபடுங்கள். உங்களை பற்றியும் அனைத்து ஆத்மாக்களின் மூலத்தை பற்றியுமான ஞானத்தை பெற முயன்று அதன் வாயிலாக உங்களுடைய அடிப்படை அறியாமையை களையுங்கள். சிதைந்து அழியக்கூடிய இந்த உடலை பற்றிய சிந்தனைகள் மற்றும் கவலைகளில் இருந்து விலகி உங்களுடைய உண்மை நிலையான அழிவற்ற ஆத்மாவை பற்றிய விழிப்புணர்வை பெறுங்கள். தெய்வீக அருளுரை, மார்ச் 17, 1973. நீங்கள் தாய்மை அடையாதவரை தாய் அன்பின் ஆழத்தை உங்களால் அளவிட முடியாது. நீங்கள் தெய்வீகமாக ஆகாதவரை உங்களால் உன்னதமான தெய்வீக பரவச நிலையை அறிய இயலாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.